சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. குதிரை குரங்கு தட்டா. சைக்கிள் தட்டா ஓட்டுறது ஒரு ஸ்டைலுனா இது குரங்கு தட்டா. இது ஒரு ஸ்டைல். அதாவது இது ஒரு விதமான ஒரு அனுபவம், ஒரு ஸ்டைல். இது பழைய ஆளுங்களுக்கு, குதிரை வச்சுருக்கிற இளம் பசங்களுக்கெல்லாம் தெரியும். குரங்கு தட்டானா எல்லாருக்குமே தெரியும். தெரியாத புது ஆளுங்களுக்காக தான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன். இந்த குரங்கு தட்டாவில் பெரிய குதிரையை மாட்டலாம், சின்ன குதிரையை மாட்டி ஓட்டலாம். நல்லா அருமையாக இது ஒரு ஸ்டைலாக, இது ஒரு அனுபவமாக நல்லாயிருக்கும். இது விற்பனைக்கு வந்திருக்குது. இது ஆம்பூர் மாவட்டம், நம்ம இசாக் பாய்க்கிட்ட தான் இந்த குரங்கு தட்டா இருக்குது. இதனுடைய விலை 25,000 ரூபா சொல்லியிருக்காரு. யாருக்காவது வேணும்னா நான் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். போய் நேரில் பார்த்து முன்ன பின்ன விலை பேசி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நிலவரப்படி இந்த வண்டி நம்ம புதுசாக செய்யணுன்னா 50,000 ரூபா பக்கம் வருது. அந்த ரெண்டு வீல் செய்யணுன்னாலே நம்ம 30,000 40,000 தாண்டிடும். 50,000 மேலே தான் ஆகுமே தவிர குறையாது. இப்போ புது பழைய வண்டியாக வந்திருக்கிறனால 25,000 சொல்கிறாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
आसमां से वो तेरा तिरंगा।